பிரைட் ஆல்சோ பாருங்க பாருங்க நண்பர்களே, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து ஃபுல் பிரைட், அதுக்கப்புறம் பாருங்க டிம், அதுக்கப்புறம் பாருங்க ஒரு எல்இடி எமர்ஜென்சி லைட் எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, அமர்க்கலமா இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ஃபிளாஷ் இருக்குது, அதுக்கப்புறம் ஆஃப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு அழகான டாபிக், ஒரு டூ இன் ஒன் டாபிக், எல்லோருக்கும் பிடித்தமான டாபிக், உங்க நண்பர்களுக்கும் பிடித்தமான டாபிக். ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்க எந்த மாதிரியான ஒர்க்கில் இருந்தாலும் அது உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது நண்பர்களே, ஒரு அழகான டார்ச் லைட், ஒரு அழகான எமர்ஜென்சி லைட், ஒரு அழகான எமர்ஜென்சி எல்இடி லைட். பாருங்க நண்பர்களே, நல்ல பிக்கர் சைஸா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்ல ஜைஜாண்டிக்கா இருக்குது, நல்ல குவாலிட்டியா, நல்ல ஃபினிஷிங்கா, நல்ல ரக்கடா இருக்குது. பாருங்க, நீங்க டைரக்ட் டூ தேர்ட்டில அப்படியே நீங்க பிளக் இன் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள ஒரு பேட்டரி இருக்குது, நல்ல குவாலிட்டியான பேட்டரி. உங்களுக்கு four volt two thousand M A H battery, lead acid battery. So எளிதில் மார்க்கெட்ல எப்போதுமே அவைலபிலிட்டி பேட்டரி. அந்த பேட்டரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த பட்ஜெட் தான் இருக்கும். ஸோ எப்போனாலும் நீங்களே மாத்திக்கலாம். உள்ள இருக்க காம்பனண்ட் எல்லாம் நல்ல குவாலிட்டியா இருக்கு. நம்ம எப்போதுமே ஒரு மெட்டீரியல் செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்குது, சர்வீஸ்க்கு எந்த அளவுக்கு அது கை கொடுக்கும், கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்ப்போம். ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப அமைப்பா இருக்குது. பிரைட் ஆல்சோ பாருங்க பாருங்க நண்பர்களே, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து ஃபுல் பிரைட், அதுக்கப்புறம் பாருங்க டிம், அதுக்கப்புறம் பாருங்க ஒரு எல்இடி எமர்ஜென்சி லைட் எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, அமர்க்கலமா இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ஃபிளாஷ் இருக்குது, அதுக்கப்புறம் ஆஃப். ஸோ நண்பர்களே பாருங்க, ஒரு அழகான ஒரு ரோப் கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்க கழுத்துலேயே நீங்க வந்து அப்படியே நீங்க வேர் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னா உங்க ஷோல்டர்ல வேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்க கம்ஃபர்ட்டுக்கு அந்த மாதிரி ரொம்ப கரெக்டா இருக்கும். ஸோ ஸோ நண்பர்களே பாருங்க, இது உங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் நீங்க சார்ஜ் பண்ணீங்கன்னா ஏசி டூ தேர்ட்டில பிளக் இன் பண்ணி சார்ஜ் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, நிறைய பேர் பண்ற தவறு என்னன்னா அப்படியே நீங்க பிளக் இன் பண்ணிட்டு மறந்துடுவீங்க. ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் நியரஸ்டா இருக்கக்கூடிய வீடுகள் என்ன தவறு நடக்குங்கிறத ஏற்கனவே நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்க நண்பர்களே, எந்த வேலை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் நீங்க அப்படியே நீங்க பிளக் இன் பண்ணி சார்ஜ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வச்சிருங்க. நீங்க யூஸ் பண்றீங்க, யூஸ் பண்ணல, அப்படியே எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆவது நீங்க சூப்பரா யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அமைப்பா இருக்குது. எளிதில் சர்வீஸ் பார்த்துக்கலாம், ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப அமைப்பா இருக்குது, பாக்குறதுக்கு நல்ல ஜைஜாண்டிக்கா இருக்குது. ஸோ நிறைய பேர் பாருங்களேன், கொஞ்சம் பெருசா இருக்க தான் விரும்புவாங்க, நல்ல குவாலிட்டியா இருக்குது. Super torch and super emergency L E D light நல்ல பிரைட்டா இருக்குது. உங்களுக்கு டூ ஹவர்ஸ் சூப்பரா சப்போர்ட் பண்ணும். நீங்க கண்டினியூஸா நீங்க யூஸ் பண்ணும்போது மோர் தேன் டூ ஹவர்ஸ் உங்களுக்கு சூப்பரா அருமையான உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, அதுக்கப்புறம் பாருங்க, இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் பாருங்க, இதை நம்ம ஒரு வீட்டுல இருந்துன்னு வைங்களேன், நம்ம வீட்டை சுத்தி ஒரு காம்பவுண்ட் இருக்குன்னா நம்ம கையில அப்படியே எடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் அப்படியே நம்ம போனோம்னா வீட்டை சுத்தி காம்பவுண்டு, பின்னால ஒரு கார்டன் இருக்கும், மாடியில வந்து பாருங்க நமக்கு அப்படியே ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம நைட்டு தூங்க போறதுக்கு மேல அப்படியே ஒரு விசிட் போயிட்டு வரதுக்கு ரொம்ப ரொம்ப அமைப்பா இருக்கும். அப்புறம் பாருங்க, நம்ம யாரெல்லாம் தோட்டத்துக்காக இந்த பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்க, நைட்டு தான் நிறைய தோட்டத்தில் வந்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்க்கிற வேலைகள்லாம் பார்ப்பாங்க. அதுக்கு இது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். நல்ல பிரைட், அதாவது லாங் ஷாட் ஒரு பாருங்க, ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் இது சூப்பராக அமர்க்கலமா இருக்கு நண்பர்களே. அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் செக்யூரிட்டி வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் பாருங்க லாங் ஷாட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக அமர்க்கலாமா நல்லா பிரைட்டா இருக்கு. ஸோ அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய வேலை எளிதில் சூப்பராக நீங்க நினைக்கிற விஷயத்தை செய்ய முடியும். அந்த அளவுக்கு இதுல பிரைட் இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, நல்லா இருக்கு. பாருங்க நண்பர்களே, நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான ரேட்டு கொடுக்குறோம், சூப்பர் ரேட். நீங்க எங்கேயுமே நீங்க வந்து நீங்க எங்க வேணாலும் இதை கம்பேர் பண்ணுங்க, எங்கேயுமே நீங்க இந்த ரேட்டுக்கு உங்களால் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம கொடுத்துருக்க ரேட் பாருங்க, just five fifty rupees, just five fifty rupees கொடுக்குறோம். இதை நீங்க எங்கேயுமே உங்களால இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியாது அந்த ரேட், அருமையான ரேட் நண்பர்களே. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஃபோன்லேயே நேர்லயே வாங்க. தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடை. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.